ஒரு முக்கிய செய்தி, இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் India வின் Ahmedabad நகரில் நடக்கும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். Ahmedabad தில் இரண்டாயிரத்தி முப்பது காமன்வெல்த் போட்டி நடைபெறும் என தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. கனடாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தொடங்கிய காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளின் நூற்றாண்டு கொண்டாட்டமாக இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் India வில் அமைய உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு Ahmedabad தில் நடைபெற இருக்கிறது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி முப்பதில் Ahmedabad நகரில் நடக்கும் என அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை கேட்டு பெறலாம். மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் நம்மோடு இணைகிறார். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். இது ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுமா காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி? குறிப்பாக நூறு ஆண்டுகளில் நமது India வில், குறிப்பாக அகமதா Ahmedabad தில் நடைபெற இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.
இருபத்தி நான்காவது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு India வில நடத்தப்பட இருக்கிறது. India வில Ahmedabad தில் இந்த போட்டியானது நடத்தப்படுகிறது. காமன்வெல்த் விளையாட்டு போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தொடங்கி ரெண்டாயிரத்தி முப்பது என்பது நூற்றாண்டு நிறைவு ஆக நடைபெறுகிறது. இதற்காக கடந்த மார்ச் மாதமே India காமன்வெல்த் விளையாட்டு குழுவுக்கு விண்ணப்பித்திருந்தது. அதுல நைஜீரியா மட்டும்தான் அந்த போட்டியை நடத்துறதுக்கு கேட்டிருந்தாங்க. பிற நாடுகள் பெரிதாக ஆர்வம் காட்டாத சூழல்ல India வுடைய எந்த நகரத்துல நடத்துவது என்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருந்தது. இப்ப India வில் நடத்தப்படுவது கிட்டத்தட்ட சில மாதங்களுக்கு முன்பே உறுதியாயிட்டு, இப்போ காமன்வெல்த் விளையாட்டு குழுவினுடைய பொதுக்குழு கூடி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்காங்க. இருபத்தி நான்காவது காமன்வெல்த் விளையாட்டு போட்டி சற்றேறக்குறைய எழுபத்தி ரெண்டு நாடுகள் இதுல பங்கேற்கிறாங்க. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு India அந்த போட்டியை நடத்த இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்துல டெல்லியில காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றது. அதை முன்னிட்டு அமைக்கப்பட்ட விளையாட்டு விடுதிகள் உள்ளிட்டவற்றெல்லாம் பெருமளவில ஊழல் நடைபெற்றதாகவும் India வில் ஒரு பெரும் சர்ச்சையும் முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்தது.
காங்கிரசினுடைய ஆட்சி மாற்றத்திற்கு அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, அந்த ஆட்சியை பறிகொடுத்ததற்கு அதுவும் ஒரு காரணமாக சொல்லப்பட்ட இருக்கிற சூழல்ல India வில விளையாட்டுத்துறையினுடைய ஒரு புத்துணர்வை ஊட்ட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி பத்துல ஒலிம்பிக் போட்டி, இது காமன்வெல்த் போட்டி India வில் நடைபெற்ற அந்த நேரத்துலதான் முப்பத்தி எட்டு தங்கப்பதக்கம், இருபத்தி ஏழு வெள்ளி பதக்கம், முப்பத்தாறு வெண்கல பதக்கம் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட பதக்கத்தை India பெற முடிந்தது. இந்த உத்வேகத்துலதான் ஒலிம்பிக்ல ஆறு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஒலிம்பிக்ல India ஆறு தங்க பதக்கங்களை பெற்றது. இப்ப India விளையாட்டுத்துறையை மேம்படுத்தவும் உலகளாவிய இந்தியருடைய விளையாட்டு திறனை அதிகரிக்கின்ற வகையில ஒலிம்பிக் போட்டிகள்ல India வுடைய திறன் இன்னும் மேம்படுகின்ற வகையில தான் காமன்வெல்த் போட்டியை நடத்துறதுக்கு India தீர்மானித்தது. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒலிம்பிக் போட்டியையும் India வை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதன் முன்னோட்டமாகத்தான் காமன்வெல்த் போட்டியை ரெண்டாயிரத்தி முப்பதுல நடத்துறதுக்காக பெரும் முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு. எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இதுல பங்கேற்கிற இருக்காங்க. இப்ப இருபத்தி நான்காவது போட்டி தான் ரெண்டாயிரத்தி முப்பது நடப்ப நடக்க இருக்கிறது. இருபத்தி மூன்றாவது காமன்வெல்த் போட்டி ஸ்காட்லாந்துல கிளாஸ்கோ நகர்ல அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெற இருக்கிறது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளானது நடத்தப்படும். இடையில ரெண்டாவது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து India அதுல பங்கேற்று இந்த காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள் என்றால் மிக முக்கியமாக பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்த பிரிட்டிஷிலிருந்து விடுதலை பெற்ற நாடுகளுடைய கூட்டமைப்பா தான் இதுல பங்கேற்பாங்க. இதற்கு India வுக்கு போட்டியாக நைஜீரியா மட்டும்தான் விருப்பம் தெரிவித்த நிலையில India தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு பல்வேறு காரணங்கள், India வில் இருக்கிற பொருளாதார நிலை, விளையாட்டு கட்டமைப்பு, விளையாட்டுக்கான உள்கட்டமைப்பு வசதிகள், நவீன மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்லாம் பரிசீலிக்கப்பட்டு India தேர்வு செய்யப்பட்டு India வில் இருபத்தி நான்காவது காமன்வெல்த் விளையாட்டு போட்டி நூற்றாண்டு கொண்டாட்டமாக ரெண்டாயிரத்தி முப்பதுல Ahmedabad ல நடைபெற இருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.